Hi friends, welcome to Saranya Shankar vlogs. இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, காலையிலே போயிட்டு நம்ம வவ்வால் மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி. உங்கள் ஏரியாவில் என்ன ரேட்டுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, மீன் குழம்பும் மீன் வறுவலும் தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு மீனை வந்து ஒரு சட்டி எடுத்து அதில் கல் உப்பு கொஞ்சம் போட்டு இந்த மீனை எல்லாம் போட்டு நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூளோ கல் உப்போ போட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம் மீனை. எட்டு மீன் வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. உங்கள் ஏரியாவில் இந்த மீனோட ரேட் எவ்வளோன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது எல்லாமே போட்டு குழம்பு வச்சுட்டு இது வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். வாங்க எப்படி செய்கிறன்றதை வீடியோ போய் பார்க்கலாம். இப்போ நம்ம மீன் குழம்புக்கு தேவையான புளி இந்த அளவுக்கு நம்ம புளி எடுத்திருக்கோம். அந்த புளி போட்டு கரைச்சிட்டு அதுக்கப்புறம் வீட்டு மிளகாத்தூள் வீட்டு மிளகாத்தூள் கொஞ்சம் தக்காளி, உப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு நல்லா கரைச்சி வச்சுருக்கோம். இதோ பாருங்கள், இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கோம். இப்போ சட்டி காஞ்சிருச்சு, நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஃபோர் டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காயிட்டோம். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக வெந்தயம், இதில் கடுகு, நம்ம ஒரு கை சின்ன வெங்காயம். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு கை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, தட்டி வச்சிருக்க பூண்டு. மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, நல்லாவே இருக்கும். பெரிய வெங்காயத்தோட சின்ன வெங்காயம் டேஸ்ட் அதிகமாகவே இருக்கும். அதனால சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினோடனே வெங்காயமும் பூண்டும் இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணி, அதிலே வந்து மிளகாத்தூள், வீட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே இதுலேயே போட்டு கரைச்சி வச்சுருக்கோம். இப்போ கரைச்சி வச்சுருக்கிறத எடுத்து இதில் ஊற்ற போகிறோம்.
இப்போ இந்த கிண்ணத்துலேயே தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டால் போதும் மீன் குழம்புக்கு. இது வந்து வீட்டு மிளகாத்தூள். உங்களுக்கு ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக போடுறேன் சேனலில். இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு குழம்புல. நம்ம வந்து ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுக்கலாம். லாஸ்ட்டாக நம்ம ஒன்று சேர்க்க போகிறோம், அதுதான் குழம்போட டேஸ்ட்டே கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். அது என்னன்ட்டு லாஸ்ட்டாக பார்ப்போம். இப்போது மீன் வறுக்கிறதுக்கு என்னென்ன மசாலா சேர்க்க போகிறேன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். நாங்கள் எல்லாத்துக்குமே இதை சேர்த்து தான் செய்வோம். அப்புறம் கொஞ்சமாக வெறும் மிளகாத்தூள், தனியாத்தூள் அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு, கொஞ்சம் கருவேப்பிலை. இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். குழம்பு இந்த அளவுக்கு கொதிச்சிருக்கு. இந்த டைமில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனை சேர்த்துக்கலாம். நம்ம கரண்டி போட்டு மிக்ஸ் பண்ணாமல் இந்த மாதிரி அசைச்சு விட்டுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். இப்போ மீன் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து லாஸ்ட்டாக ஒன்று சேர்ப்போம்னு சொல்லியிருந்தேன்ல, இது வந்து மிளகு, சோம்பு, சீரகம் மூணுத்தையும் நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கோம், வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்து ஒரு டூ மினிட்ஸ்லேயே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப வாசனையாக ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃபிஷ் வந்து தவால தான் ஃப்ரை பண்ண போகிறோம். ஆயில் போட்டுக்கலாம் கொஞ்சம். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மீனை அதோடு சேர்த்துக்கலாம். இப்போ ஃபிஷ் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துட்டு நம்ம லெமன் புழிஞ்சு விட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃபிஷ் ஃப்ரையும் மீன் குழம்பும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.